ஆதங்கம், மக்களின் மனக்குமுறல்.
NewsNow நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு ஆதங்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் ஆதங்கம் நிகழ்ச்சியில் காலத்திற்கு தேவையான ஒரு தலைப்பை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். காலநிலை மாற்றம் என்பது மனித குலத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவாலாக காணப்படுகின்றது. இலங்கை உட்பட பல நாடுகள் இந்த காலநிலை மாற்றத்தை எவ்வாறு எதிர்கொள்வது என்று போன்ற பல்வேறு சிக்கல்களில் தவித்துக் கொண்டிருக்கின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை பொருளாதாரத்தில் இந்த காலநிலை மாற்றம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. உதாரணமாக நாங்கள் சுற்றுலாத்துறை, மீன்பிடி, தேயிலை இவ்வாறான பல துறைகள் வந்து இந்த காலநிலை மாற்றத்துடன் தொடர்பு பட்டு காணப்படுகின்றது. எனவே இலங்கை அண்மையில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் இலங்கையில் ஒரு சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட பாரிய தாக்கத்தை நாங்கள் அறிந்திருப்போம். வெள்ள பாதிப்பு, வறட்சி போன்ற பல்வேறு திடீர் காலநிலை மாற்றங்களால் பல உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருந்ததை நாம் அறிந்திருக்கின்றோம். அதே போல இந்த விடயங்கள் தொடர்பாக காலநிலை மாற்றத்திற்கான சவால்கள் என்ன மாதிரியாக காணப்படும் என்று இன்னும் பல மேலதிக விடயங்களை நாங்கள் கலந்துரையாடவிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றார் எம் எஃப் சி டியின் நிறுவனத்தின் தலைவரும் ஆசிய பிராந்திய அனர்த்த குறைப்புக்கான வலையமைப்பு இலங்கைக்கான மத்திய குழு அங்கத்தவர் ஹனான் ஹுசைன் அவர்கள். வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம். வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
உங்களுக்கு தெரியும், இலங்கையை பொறுத்தவரையில் ஜனவரி மாதம் முதல் மிகவும் ஒரு கடுமையான ஒரு வெப்பநிலையை நாங்கள் எதிர்கொண்டிருந்தோம். அந்த வெப்பநிலையால் ஏற்பட்ட ஒரு உஷ்ணம் தணிவதற்குள் அடுத்ததாகவே ஒரு மழையுடனான ஒரு காலநிலையை இலங்கை மக்களாகிய நாம் எதிர்கொண்டிருந்தோம். இந்த காலநிலை மாற்றத்திற்கான காரணம் என்னவாக இருக்கும், அதன் இம்பாக்ட் என்னவாக இருக்கும்?
ஆம், நீங்கள் கேள்வி கேட்டதிலேயே பதிலும் காணப்படுகின்றது. குறிப்பாக காலநிலை மாற்றம் என்று கூறும் பொழுது எங்களுடைய புவி, நாங்கள் வாழ்கின்ற இந்த உலகம் கடந்த நூற்றாண்டில் ஒரு செல்சியஸ் பாகையில் இருந்தது. அதற்கு பிறகு ஒன்று தசம் ஐந்து செல்சியஸ் பாகையை நோக்கி கடந்து வந்தது. இந்த புவி வெப்பமடைதல் என்பதைத்தான் காலநிலை மாற்றத்துக்கான முக்கியமான எடுகோலாக இருக்கின்றோம், குறிக்காட்டியாக இருக்கின்றோம். நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பூமியின் மேற்பரப்பில், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முழு உலகளாவிய ரீதியில் கடுமையான வெப்பத்தை பதிவு செய்த ஒரு வருடமாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே தான் இலங்கையிலும் இலங்கையை சுற்றி இருக்கின்ற கடற்பரப்பிலும் வெப்பம் கடுமையாக காணப்பட்டது. எப்பொழுதும் வெப்பம் கடுமையாக காணப்படுகின்ற பொழுது கடற் ஓஷன், கடற் மேற்பரப்பில் இருக்கின்ற உஷ்ணமும் வெப்பநிலையும் பாரிய மாற்றத்துக்கு உட்படும். இந்த கடல் வெப்பநிலை மாற்றத்தின் காரணமாகத்தான் எங்களுடைய மழை வீழ்ச்சியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் காணப்படுகின்றன. அந்த வகையிலே தான் நாங்கள் ஒரு கடுமையான வெப்பநிலைக்கு பிறகு சடுதியாக ஒரு மழைக்கால பிரிவை ஒரு நாங்கள் எங்களுடைய சீசனல் மழைக்கால பகுதி கடுமையாக மாற்றம் அடைந்து வெள்ள அனர்த்தம் வருகின்ற அளவுக்கு குறுகிய காலத்தில் மிகப்பெரிய மழை வீழ்ச்சியை நாங்கள் எதிர்கொண்டோம். அதன் காரணமாகத்தான் கொழும்பு மற்றும் இலங்கையின் தென்மேற்கு பகுதி இது கடுமையாக பாதிக்கப்பட்டது. இலங்கையின் அதிகமான பகுதிகளில் வெள்ள அபாயம் ஏற்பட்டிருந்ததை நாங்கள் கண்கூடாதாக பார்த்தோம். அதனுடைய விளைவுகளை நாங்கள் பார்த்தோம்.
அடுத்ததாக இந்த எக்ஸ்ட்ரீம் வெதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இது எதற்காக இது ஏற்படுகின்றது? இந்த வெதர்
எக்ஸ்ட்ரீம் ஹீட் வருவதற்கு முக்கியமான காரணம் நாங்கள் உலக வெப்பநிலை அல்லது எங்களுடைய ஓசோன் படலம் இதில் ஏற்படுகின்ற மாற்றம், அதில் ஏற்படுகின்ற டேமேஜஸ், குறிப்பாக எங்களுடைய உலகத்தில் நாங்கள் வாழ்கின்ற எங்களுடைய செயற்பாடுகள், எங்களுடைய ஃபொசில் ஃபுவல் பாவனை, அதே மாதிரி எமிஷன், இவைகளின் காரணமாக அதனை குறிப்பிடுவார்கள் கிரீன் ஹவுஸ் எமிஷன் என்று. எனவே இதன் காரணமாக எங்களுடைய புவி வெப்பமடைதல் அதிகரித்து காணப்படுகின்றது. கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை வெப்ப காலநிலை மாற்றத்துக்கான உச்சி மாநாட்டுக்கு முன்னர் செயலாளர் நாயகம் அவர்கள் முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டார்கள். நாங்கள் காலநிலை மாற்றத்தை வெப்பமடைதலை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அதனை ஆச்சரியமாக பார்த்தார். அவர் குறிப்பிட்டார், நாங்கள் heating ends we have started the boiling, அதாவது வெப்பமடைதல் தாண்டி அது உஷ்ணமாக மாறி அது ஒரு பாரிய அழிவை நோக்கி ஒரு கட்டத்துக்கு எங்களுடைய புவி கடந்து செல்கின்றது. எனவே நாங்கள் இந்த இடத்தில் மிக அவசரமாக இந்த காலநிலை நிலை மாற்றத்துக்கான காரணிகளை அடையாளம் கண்டு அதனை நிவர்த்தி செய்வதில் பங்காற்ற வேண்டும். இதற்காக வேண்டி பெரிய நாடுகள் யார் இதனை வழிநடத்துவார்கள் என்பதை பார்த்திருக்காமல் ஒவ்வொரு நாடும் இதற்காக வேண்டி வேலை செய்ய வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் இதன் மீது ஒரு கடமை காணப்படுகின்றது என்பதை குறிப்பிட்டார்.
நிச்சயமாக இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட இந்த சீரற்ற காலநிலை காரணமாக அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். முப்பத்தி இரண்டு பேர் வரை இருந்தார்கள். நீங்கள் ஒரு ஆசிய பிராந்திய அனர்த்த குறைப்புக்கான வளமை வலையமைப்பு இலங்கைக்கான ஒரு பிரதிநிதி என்ற வகையில் இந்த இவ்வாறான பாதிப்புகளில் இருந்து நாம் எவ்வாறு மீளலாம் அல்லது இந்த அனர்த்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய வழிவகைகள் என்ன மாதிரியாக இருக்கும்?
நாங்கள் இதை பார்ப்பதற்கு முன்னால் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். காலநிலை மாற்றத்தினால் எங்களுடைய புவிக்கு ஏற்படுகின்ற தாக்கங்கள் கடந்த பத்து வருடத்துடன் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை ஒப்பிட்டு பார்ப்போம் என்றால் கடந்த பத்து வருடத்தில் ஏற்பட்ட அந்த பாதிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட பாதிப்பு அதனை விட கூடியதாக காணப்பட்டது. எனவே இதுதான் வித்தியாசம். பத்து வருடங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை விட ஒரே வருடத்தில் நாங்கள் அந்த பத்து வருடத்தின் பாதிப்புகளை எதிர்நோக்க வேண்டி ஏற்பட்டது. இதிலே அதிகமாக முழு உலகிலேயுமே ஆசிய பிராந்தியமே எதிர்கொண்டது. குறிப்பாக ஆசிய பிராந்தியம்தான் இதில் குறிப்பாக பாதிக்கப்பட்டது. அதிலே நாங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிடலாம். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது நிகழ்வுகள் இடம்பெற்றன. இது பத்து ஆண்டுகளில். அதே நேரம் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை எடுத்துக்கொண்டால் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நிகழ்வுகள் இடம்பெற்றது என்பது இப்போது பதிவாகியுள்ள முக்கியமான விடயம். அதே போன்று தான் இலங்கையுடைய ட்ரெண்டை எடுத்துக்கொண்டால் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்கள் பெருவெள்ளம் ஒன்றை எதிர்நோக்கியிருந்தோம். அப்பொழுது ஒரு கணிப்பீடை செய்தார்கள். எங்களுடைய கடந்த பத்து வருடத்தில் ஏற்பட்ட சூழல் மாசடைதல் அல்லது இந்த டிசாஸ்டர்ஸ் அழிவுகள் இருபத்தி ரெண்டு மடங்கு அதிகரித்திருக்கின்றது. கடந்த பத்து வருடத்தை விட ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வருகின்ற அளவு இருபத்தி ரெண்டு வீதம் அது அதிகரித்து காணப்படுகின்றது. எனவே இந்த இம்பேக்ட் என்பதை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து கொண்டே தான் செல்கின்றது. குறிப்பாக இலங்கையில் எடுத்துக்கொண்டால் நாங்கள் எங்களுடைய அதிகமான அனர்த்தம் என்பது வெள்ளத்தினால் ஏற்படுகின்றது. ஐம்பத்தாறு வீதமான அனர்த்தங்கள் வெள்ளத்தினால் வரக்கூடியவை. அதே போன்று தான் அடுத்ததாக காணப்படும் வறட்சியினால் கிட்டத்தட்ட பதினெட்டு வீதம் எங்களுடைய பாதிப்பு வறட்சியினால் வருகின்றது. அதுக்கு அடுத்த பகுதியாக மிக பாரிய காற்று வீசுதல், ஹை விண்டுன்னு சொல்வார்கள், சூறாவளி போன்ற காற்றுக்கள், அதே போன்று லேண்ட்ஸ்லைட், மண் சரிவுகள். எனவே இந்த நாலு வகையான பாதிப்புகள் தான் இலங்கையில் காணப்படுகின்றது. ஆனால் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகின்ற பொழுது இது குறைவாக இருந்தாலும் ஏனைய நாடுகளில் மாபெரும் புயல் போன்றவற்றை நாங்கள் காணுகின்றோம். அண்மையில் வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட புயல், அதனுடைய ஒரு அழுத்தம்தான் இலங்கையில் ஒரு தாக்கம் செலுத்தியது. ஆனால் இலங்கைக்கு புயல் புயல் அடிக்கவில்லை. எனவே நாங்கள் இந்த ஆசிய பிராந்தியத்தில் ஏற்படுகின்ற எல்லா வகையான காலநிலை மாற்றத்தின் போதும் இலங்கை ஒரு இலங்கை ஒரு பாதிப்படைகின்ற ஒரு நாடாக காணப்படுகின்றது. எனவே நாங்கள் இதற்காக வேண்டி இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக வேண்டி எவ்வாறு செயலாற்றலாம் என்பது பற்றி சிந்திப்பது எங்களுடைய கடுமையாக மாறுகின்றது.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல அதிகளவான மக்கள் இந்த வெள்ளத்தால் தான் அதிகம் பாதிக்கப்படுகின்றார்கள் என்று. அண்மையில் ஏற்பட்ட இந்த சீரற்ற காலநிலையால் இலங்கை முழுவதிலும் எவ்வாறான மக்கள் வீதம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை
குறிப்பாக தென் பிராந்தியம் பாதிக்கப்பட்டது. அதிலே களுத்துறை மாவட்டம் குறிப்பாக அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு மாவட்டமாக காணப்படுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் காலி மாவட்டம். அதே போன்றுதான் கொழும்பு மாவட்டத்தில் சீதாவாக்கை முதல் ரத்மலான வரை இந்த களனி கங்கையும் அடுத்தது ஏனைய கங்கைகளும் பெருக்கெடுத்து ஓடுகின்ற அந்த பகுதிகளில் அதிகமான வெள்ளப்பெருக்கு காணப்பட்டது. குறிப்பாக பதினேழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ரெண்டு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அதனூடாக அறுபத்தையாயிரத்தி ஏற்பட்ட மக்கள் பாதிப்புக்குள்ளாகினர். ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் பாதிப்படைந்துள்ளனர். அதே போன்று வீடுகளின் சேதங்கள் அதிகமாக காணப்படுகின்றது. அதிலே பார்ஷல் அரைவாசியாக அல்லது குறைவான பாதிப்பு, முழு அளவிலான பாதிப்புற்ற வீடுகள் காணப்படுகின்றது. அதே போன்று வியாபார நிலையங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு இந்த வெள்ளப்பெருக்கினால் மக்களுடைய அன்றாட வாழ்க்கை, அதே போன்று போக்குவரத்து, கல்வி மற்றும் ஏனைய எல்லா செயற்பாடுகளும், வேலைத்தலங்கள், வேலைக்கு செல்லுதல், குறிப்பாக பாடசாலைகள் மூடப்பட்டன. எனவே வெள்ளப்பெருக்கு என்பது இலங்கையில் பா இலங்கையை பாதிக்கின்ற மிக முக்கியமான ஒரு ஈவெண்ட்டாக, நிகழ்வாக காணப்படுகின்றது.
கொழும்பை பொறுத்தவரையில் வெள்ள பாதிப்பு என்றால் முதலில் ஞாபகம் வருவது வெள்ளம்பிட்டிய பகுதி. உண்மையில் இங்கு வாழ்கின்ற மக்கள் அதிகளவாக இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்படுகின்றார்கள். காலம் காலமாக இந்த பிரதேசத்தில் மட்டும் அதிகளவான மக்கள் பாதிப்படைவதற்கு ஏதாவது காரணங்கள் இருக்கலாம் இந்த வெள்ள பாதிப்புனால். அது என்ன மாதிரியான காரணமாக இருக்கும்?
இதனை நாங்கள் இரண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, மக்கள் தங்களுடைய வாழ்விடங்களை தெரிவு செய்வதிலும் வாழ்விடங்களை அமைப்பதிலும் காணப்படுகின்ற அசமந்த போக்கும். சில போது நாங்கள் இவ்வாறு சொல்லலாம், அன்பிளான்ட் அர்பனைசேஷன், நகரமயமாக்கல் என்பது திட்டமிடப்படாமல் செய்யப்படுகின்ற பொழுது அல்லது மக்கள் தாங்களாக ஒரு இடத்தில் நிறைய குவிந்து தங்களுடைய வாழ்க்கை முறைகளை எந்த வித சட்ட ஒழுங்குகளும் இன்றி ஏற்படுத்துகின்ற பொழுது அதனுடைய பாதிப்பு அதிகமாக காணப்படுகின்றது. அதே போன்று தான் அரசாங்க ரீதியாக அரச கட்டுமான பணிகள், அது பாதை அமைப்புகளாக இருக்கலாம், பாலங்களாக இருக்கலாம், கடந்த காலங்களில் சில போது அதில் ஏற்பட்ட தவறுகளும் இந்த வெள்ளப்பெருக்குகளுக்கு காரணங்களாக இருக்கின்றன. குறிப்பாக மக்களுடைய குடியேற்றங்கள் திட்டமிடப்படாமல் தெரிந்துமே, இது வெள்ளப்பெருக்கு வரக்கூடிய இடங்கள் என்று தெரிந்துமே தங்களுடைய இல்லிடங்களை, தங்களுடைய வாழ்விடங்களை அமைப்பது மிகப்பெரிய ஆபத்தான விடயமாக காணப்படுகின்றது. எனவே இந்த காரணிகள்தான் மிக பெரிய காரணிகளாக காணப்படுகின்றது. வெள்ளத்தின் போது பாதிப்புகள் அதிகமாக இருப்பது அல்லாவிட்டால் வெள்ளம் வந்து அது வடிந்தோடும், அதனை சமாளிக்கலாம். ஆனால் மக்களுடைய வாழ்வு அமைப்பு அந்த வெள்ளத்தினால் பாதிப்புகளை அதிகரிக்கின்ற நிலைமைக்கு காண காணப்படும் பொழுது நாங்கள் அதன் அதனால் வருகின்ற பாதிப்புகளை குறைக்க முடியாமல் காணப்படுகின்றது. இதுவே முக்கியமான காரணம்.
நிச்சயமாக இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், இந்த இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை பெற்றுக்கொள்வது ஒரு சிரமமான விடயமாக அண்மை காலங்களாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாணவர்கள், பொதுமக்கள், சிறுவர்கள், பல்வேறு தரப்பினரும் இந்த நிவாரணங்களை பெற்றுக்கொள்வதில் ஒரு மோசமான நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. உங்களை பொறுத்தவரையில் இந்த நிவாரணம் அரசாங்கத்தின் மூலமாக வழங்கப்படும் நிவாரணமாக இருக்கலாம் அல்லது தன்னார்வ தொண்டர்களால் வழங்கப்படுகின்ற ஒரு நிவாரணமாக இருக்கலாம். மக்கள் இதை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம், அவர்கள் எவ்வாறு இதை அணுகிக் கொள்ளலாம்?
இதற்கு உண்மையில் மக்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வு அதிகமாக கொடுக்கப்பட வேண்டும். ஏனெனில் கல்வி மட்டம் குறைந்த காரணத்தினாலும் அதே போன்று ஏனைய தொடர்பாடல்களில் இருக்கின்ற குறைபாடுகள் காரணமாகவும் மக்கள் தங்களுக்கான நிவாரணங்களை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் என்பதில் அவர்களுக்கு போதுமான அறிவின்மை காணப்படுகின்றது. எனவே இது உள்ளூர் மட்டத்தில் சிவில் சமூக உறுப்பினர்களால் ஒரு விழிப்புணர்வாக கொண்டு செல்லப்பட வேண்டும். ஏனெனில் ஒரு அனர்த்தம் ஏற்பட்டால் இலங்கையின் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அனர்த்த முகாமையின் கீழ் இருக்கின்ற இதற்கு நிவாரணங்களை வழங்குவதற்கான ஒரு செக்யூலர் காணப்படுகின்றது. எனவே அந்த செக்யூலரின் படி உடனடியாக வழங்க வேண்டிய சமைத்த உணவு, அதே போன்று ஒரு வாரத்துக்கு பிறகு வழங்கப்படுகின்ற உலருணர்வு, அதே போன்று வீடுகள் சேதமாகினால் எவ்வாறு அந்த அதற்கான நஷ்டஈடுகளை பெற்றுக்கொள்ளலாம், உயிர் சேதங்கள் அல்லது உடல் விடயங்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் காணப்பட்டால் அதற்கு எவ்வாறு நஷ்ட ஈடுகளை பெற்றுக்கொள்ளலாம், ஒரு ஒரு மரம் விழுந்தால் வீட்டில் எவ்வாறு நஷ்ட ஈடை பெற்றுக்கொள்ளலாம், இவ்வாறு மிக விரிவான ஒரு சர்க்குலர் இலங்கையில் காணப்படுகின்றது. இது ஒவ்வொரு கிராம சேவகர் மட்டத்திலும் அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஆனால் இது சம்பந்தமான போதுமான விழிப்புணர்வு மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. அதற்கு காரணம் இரண்டு வகையாக சொல்லலாம். பொறுப்பில் உள்ளவர்கள் இந்த நிவாரணம் சம்பந்தமான அறிவுறுத்தல்களை மக்களுக்கு வழங்குவதில் ஒரு அசமந்த போக்கு காணப்படுகின்றது. அதே போன்று இவ்வாறான விடயங்களை தெரிந்து கொள்வதில் மக்களும் சிவில் சமூகமும் பூர்வமான உணர்வுபூர்வமான ஈடுபாடு காட்டாமை ஒரு காரணமாக காணப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமான முழுமையான தெளிவு வழங்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான வேண்டுகோள்.
நிச்சயமாக எம் எஃப் சி டி நிறுவனத்தின் தலைவர் என்ற வகையில் சி எச் எஸ் நியமங்களை இலங்கையில் நடைமுறைப்படுத்துவதற்காக ஸ்பேர் தரம் பெற்ற இலங்கையின் ஒரே நிறுவனம் எம் எஃப் சி டி. அதனை நடைமுறைப்படுத்துவதற்காக அண்மை காலமாக பல பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. அதன் நோக்கம், அது தொடர்பான கருத்தை கூறு.
உண்மையில் இஸ்பேர் ஸ்டாண்டர்ட்ஸ் என்று சொல்லும் பொழுது அவர்கள் உலகளாவிய ரீதியில் நூற்றாண்டு காலமாக சிவில் சமூகங்களில் ஏற்பட்ட மாற்றங்களை அவதானித்து பல்வேறுபட்ட மாநாடுகள், டயலாக் இவைகளின் வழியாக இந்த நிவாரண பணியில் ஈடுபடுகின்றவர், அந்த சேவை வழங்குனர், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கத்துவ நிறுவனங்களாக இருக்கலாம், சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு நாட்டிற்குள் இருக்கின்ற தேசிய நிறுவனங்கள், உள்ளூர் நிறுவனங்களாக இருக்கலாம். இதில் அந்த நிறுவனங்களும் அதில் ஈடுபடுகின்ற தனிநபர்களும் இந்த சேவையை சரியாக மக்களுக்கு மத்தியில் கொண்டு செல்வதற்கான ஒன்பது வகையான நியமங்களை அடையாளப்படுத்தியிருக்கின்றது. இதுதான் அந்த கோ ஹியூமனிடேரியன் ஸ்டாண்டர்ட்ஸ் என்று சொல்லுவார்கள். எனவே இது ஒரு தரச்சான்றிதழ் போன்று இந்த ஒன்பது நியமங்களையும் ஒவ்வொரு நிறுவனமும் கடைபிடிக்கின்ற பொழுது அவர்களுடைய சேவை ஒரு எஃபிஷியண்ட்டாக, இஃபெக்டிவாக மாறும். அதே போன்று அந்த மக்களுக்கு எதை வழங்க வேண்டுமோ அதை வழங்குவதில் அவர்கள் முன்னணி நிற்பார்கள். அதில் குறைபாடு விடுவது என்பது மிகவும் குறைவாக காணப்படும். அந்த வகையிலே தான் நாங்கள் இந்த நியமங்களை இலங்கையில் மக்கள் மத்தியில் பிரபல்யப்படுத்துவது, நிறுவனங்களில் நடைமுறைப்படுத்துவதற்கான அறிவுறுத்தல்கள், பயிற்சிகளை வழங்குதல், அதே போன்று இது சார்ந்த அறிவுறுத்தல் கையேடுகள், புத்தகங்களை வெளியிடுதல், அதற்கான சோசியல் மீடியா அல்லது மீடியா கம்பெயின்ஸ், மக்கள் மயப்படுத்துவதற்கான வழிமுறைகளை கையாளுதல் போன்ற விடயங்களை செய்வதற்காக வேண்டி நாங்கள் இந்த பணியில் ஈடுபடுவதற்கு முயற்சிக்கின்றோம். அந்த வகையிலே தான் நாங்கள் எங்களுடைய நிறுவனத்தை சார்ந்தவர்களுக்கு முதலாவதாக பயிற்சி பட்டறைகளை செய்தோம். அடுத்தபடியாக நாங்கள் குறிப்பாக கொழும்பு மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட அரச நிறுவனங்களின் உத்தியோகத்தர்கள், அரச சார்பற்ற நிறுவனங்களில் இருக்கின்ற உத்தியோகத்தர்கள், குறிப்பாக விமன் ஆர்கனைசேஷன் அதில் இருக்கின்ற அங்கத்தவர்கள், அதே போன்று தான் நாங்கள் அதிகமாக பேசுவது இன்க்ளூசிவ்னஸ், குறிப்பாக டிசேபிள் கம்யூனிட்டிஸ் அவர்களை சார்ந்த உறுப்பினர், இவர்கள் அனைவரையும் சேர்த்து அடுத்த கட்ட பயிற்சியை செய்ய இருக்கின்றோம். அப்பொழுது இந்த விடயம் மக்கள் மயப்படுத்துவதற்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தபடியாக இதற்கான கையேடை இலங்கையில் தமிழ் மொழியிலும் சிங்கள மொழியிலும் கொண்டு வருவதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் அடுத்து வருகின்ற இரண்டு மாதங்களில் அந்த கையேடுகளை வெளியிடுவதற்கான வேலைகளை நடைமுறைப்படுத்தி எதிர்பார்க்கின்றோம். ஜூலை மாதத்துக்குள் அல்லது ஆகஸ்ட் மாதத்தின் ஆரம்பத்தில் இந்த வேலைகளை முடிக்கலாம் என்று. நாங்கள் காலநிலை மாற்றத்தைக்கான செயற்பாடுகளை நடைமுறைப்படுத்தப்படுகின்ற பொழுது அதனை எதிர்கொள்வதற்காக வேண்டி முக்கியமான விடயங்களை நாங்கள் கையாள வேண்டும். குறிப்பாக நான் உங்களுக்கு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை கொண்டு போக வேண்டும் என்பதை குறிப்பிட்டேன். அது காலநிலை மாற்றம் என்றால் என்ன, அனர்த்தம் என்றால் என்ன, அனர்த்த குறைப்புக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், தனிநபர் என்ற வகையில், நிறுவனம் என்ற வகையில், அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் என்ன செய்யலாம் என்பது முழுமையான விழிப்புணர்வுக்கு நாங்கள் வர வேண்டும். அது முக்கியமான விடயம். இரண்டாவதாக, இதை நடைமுறைப்படுத்துவதற்காண்டி எங்களுடைய கையாளுகைகள், இதனை மேனேஜ் பண்ணுவது, நாங்கள் எவ்வாறு இதனை செய்கின்றோம், அது கிராம சேவகர் மட்டத்தில் நடைபெற வேண்டிய விடயங்கள் காணப்படுகின்றது. அதே போன்று உள்ளூராட்சி மட்டத்தில் நடைபெற வேண்டியவை காணப்படுகின்றன. அதே போன்று தேசிய அளவில். எனவே இந்த risk management, disaster risk management என்பது நாங்கள் செய்யப்பட வேண்டிய முக்கியமான பகுதி. அடுத்ததாக முக்கியமான ஒரு விடயம்தான், நாங்கள் அனர்த்த நடந்ததன் பின்னால் நாங்கள் நிவாரணம் வழங்க விரும்புகின்றோம். அப்படி அல்ல, நாங்கள் அனர்த்தம் வருவதற்கு முன்னால் அனர்த்தத்தை எவ்வாறு குறைக்கலாம் என்பதை மதிப்பீடு செய்து அதற்காக வேண்டி நாங்கள் செயற்பட வேண்டும். அதற்காக வேண்டி நாங்கள் செலவழிக்க வேண்டும், இன்வெஸ்ட் பண்ண வேண்டும். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் வங்காளதேசம். வங்காளதேசில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டுகளில் ஏற்பட்ட புயலின் போது ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இருந்தார். பிறகு அந்த நாடு குறிப்பாக இருபது வருடமாக அனர்த்த குறைப்பு முகாமையில் ஈடுபட்டதன் காரணமாக நாங்கள் கேள்விப்படுகின்றோம். அண்மையில் எத்தனை புயல் வீசியது வங்காளதேசத்திற்கு? ஒவ்வொரு வருடமும் வங்காள விரிகுடாவில் ஏற்படுகின்ற தாளமுக்கும் ஒரு சைக்ளோனாக, ஒரு புயலாக மாறி வங்காளதேசத்தை தாக்கும். இது இயல்பு, ஒவ்வொரு வருடம் நடக்கும். ஆனால் தற்பொழுது அந்த உயிர் சேதம் என்பது லட்சத்தில் இருந்து நூற்றுக்கணக்காக குறைந்துள்ளது. எவ்வாறு அவர்கள் அடைந்தார்கள்? அவர்கள் அந்த மக்களை விழிப்புணர்வு செய்து அந்த நிறுவனங்கள், அந்த நாடு முழுமையாக அனர்த்த குறைப்புக்கு செலவழித்தார்கள். எனவே அவர்கள் எதிர்காலத்தில் கூட அனர்த்தம் வருவதற்கு முன்னால் தயாராகுதல் என்பதில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்திருக்கின்றனர். எனவே அவர்கள் அதனை அடைந்து கொண்டார்கள். எனவே எங்களுடைய நாட்டிலும் நாங்கள் அனர்த்த நிவாரணம் வழங்குவதற்கு முன்னால் அனர்த்த குறைப்புக்கான வேலைகளில் ஈடுபட வேண்டும். அதற்காக நாங்கள் முதலீடு செய்ய வேண்டும். அடுத்ததாக மக்கள் மத்தியில் நாங்கள் விழிப்புணர்வு மட்டும் போதாது, ஒரு அனர்த்தத்தை எதிர்நோக்குகின்ற வகையில் அவர்களை தயார் செய்ய வேண்டும். தாங்களாகவே உள்ளூர் பகுதியில் தங்களுடைய வாழுகின்ற பிரதேசத்தில் நாங்கள் ஒரு வெள்ளத்தை, ஒரு ஏனைய அனர்த்தங்களை எதிர்கொள்வதற்கு அவர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். இதனை ப்ரிப்பேர்னஸ் என்று சொல்வார்கள். இதற்கு நாங்கள் செலவழிக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும். எனவே இவ்வாறான ஒரு முன்னுரிமைப்படுத்தப்பட்ட நடவடிக்கைகள் மூலம்தான் நாங்கள் அனர்த்தத்தை சரியாக எதிர்கொள்ளலாம். அல்லாவிட்டால் அனர்த்தம் வந்ததற்கு பிறகு இவ்வளவு பாதிப்புகள் வந்திருக்கின்றது, என்ன செய்யலாம் என்று நாங்கள் இழந்த நிலையில்தான் காணப்படுவோம் என்பது முக்கியமான விடயம்.
நிச்சயமாக காலநிலை மாற்றம் தொடர்பான அதனுடைய சவால்கள் தொடர்பாகவும் பல விடயங்களை நாங்கள் இன்று கலந்துரையாடினோம். பருவநிலை மாற்றத்திற்கு எதிரான நடவடிக்கைகளே இந்த நூற்றாண்டில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவாலாக காணப்படுகின்றது. வருடா வருடம் மாநாடுகள் கூட்டப்படுகின்றன, பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகின்றன. ஆனால் காலநிலை மாற்றத்தை குறைக்கும் செயற்பாடுகள் இன்னும் சற்று குறைவாகவே இருக்கின்றது என்று நாங்கள் அறிகின்றோம். அதே போல ஆதங்கம் நிகழ்ச்சியில் வேறொரு தலைப்பின் கீழ் மீண்டும் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.